மாப்பிள்ளை என்றால் மரியாதை, மதிப்பை வாங்கும் நேர்மைதான் பெருமை. பொருள் கேட்பது பெருமை அல்ல, பெண்ணை காக்கும் உறுதிதான் அழகு. இஸ்லாம் சொல்வது தெளிவானது. திருமணம் என்பது நேர்மை, பரிவு, பொறுப்பு. அது ஒருபோதும் பொருளாதார வியாபாரம் அல்ல. மணவாழ்க்கை என்றால் பரஸ்பர மரியாதை. வரதட்சணை கேட்டால் அது துரோகம். இந்த கேடுகெட்ட பழக்கத்துக்கு எதிராக எங்கள் மஸ்ஜித் சேவை குழு ஒரு சிறப்பான முயற்சியை தொடங்குகிறது. சுயமரியாதை மாப்பிள்ளை விருது வழங்கப்படுகிறது. சொத்து வேண்டாம், சுபீட்சம் வேண்டும். வரதட்சணை வேண்டாம், நல்ல வாழ்க்கை வேண்டும். சுயமரியாதை மாப்பிள்ளைதான் இன்றைய இளைஞருக்கான உண்மையான ஹீரோ. சுயமரியாதை மாப்பிள்ளை விருதினை வாங்க மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய நமது அப்பாஸ் அவர்களை வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது வரதட்சணை வாங்க மாட்டேன் அப்படின்னு உறுதியோடு இருக்கக்கூடிய நமது சகோதரர் அப்பாஸ் அவர்கள் இருக்காங்க. அவர்கிட்ட நம்ம ஒரு உறுதிமொழி வாங்குற நிகழ்வு இப்போ நடக்க இருக்குது. MSK மஸ்ஜித் சேவை குழுவின் சார்பாக சுயமரியாதை மாப்பிள்ளை விருது பெறக்கூடிய மணமகன் இப்பொழுது இந்த சபையின் முன் உறுதிமொழி வழங்க உள்ளார்கள். அந்த உறுதிமொழியை நான் சொல்லித் தருவேன். அதை அப்படியே இப்பொழுது சுயமரியாதை மாப்பிள்ளை அவர்கள் இப்பொழுது கூறுவார்கள். நான் சொல்றேன் அப்படி சொல்றேன். நமது நாட்டில் பல்வேறு பிரச்சனைகளுக்கு காரணமான வரதட்சணையை பெண் வீட்டாரிடமிருந்து ஒருபோதும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ கேட்கவும் மாட்டேன், வாங்கவும் மாட்டேன், மனதால் கூட நினைக்கவும் மாட்டேன். ஏனெனில் நான் ஒரு சுயமரியாதை மிக்க தமிழன். மேலும் இஸ்லாம் மணமகளுக்கு வழங்க கட்டாயப்படுத்திய பாதுகாப்பு தொகையான மகர் எனும் மணக்கொடையை
மகர் எனும் மணக்கொடையை நிறைவாக வழங்குவேன்.
நிறைவாக வழங்குவேன். இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.
மர்ஹூம் முகமது அலி அவர்களுடைய
முகமது அலி அவர்களுடைய மகன்
மகன் எம் அப்பாஸ் ஆகிய நான் அல்லாஹ்வை சாட்சியாக வைத்து இந்த அன்னூர் ஜஹான் மஸ்ஜிதில் ஜும்மா தொழுகையில் கலந்து கொண்ட சபையோர் முன் எடுத்த உறுதிமொழியை உயிர் உள்ளவரை பாதுகாக்க தாங்கள் அனைவரும் எல்லாம் வல்ல அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எம் அப்பாஸ் ஆகிய நான் அல்லாஹ்வை சாட்சியாக வைத்து இந்த அன்னூர் ஜஹான் மஸ்ஜிதில் ஜும்மா தொழுகையில் கலந்து கொண்ட சபையோர் முன் எடுத்த உறுதிமொழியை உயிருள்ளவை பாதுகாக்க தாங்கள் அனைவரும் எல்லா வல்ல அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது அன்னூர் ஜஹான் மஸ்ஜிதினுடைய தலைவர் சிராஜுதீன் பாய் அவர்கள் மாப்பிள்ளை சுயமரியாதை மாப்பிள்ளை விருது பெறக்கூடிய அப்பாஸ் அவர்களுக்கு இந்த விருதை வழங்குவார்கள். எல்லாரும் துவா செய்யுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது மாப்பிள்ளை விருது பெற்ற அப்பாஸ் அவர்களுக்கு சையது பாய் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கண்ணியப்படுத்துவார்கள். சையது பாய் இப்படி வாங்க.
ப்ராஜெக்ட் சேர்மனுக்கு வந்து இந்த நூர்ஜஹான் பள்ளியினுடைய நிர்வாகி சையத் அலி ஆஜியார்.
இப்பொழுது இந்த வரதட்சணை ஒழிப்பு டீமினுடைய சேர்மன் அவர்களுக்கு இந்த பள்ளிவாசலுடைய நிர்வாகி சையத் அலி ஆஜியார் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கண்ணியப்படுத்துவார்கள். இப்பொழுது நமது பக்கத்து மஹல்லாவான பாண்டிய நகர் மஹல்லாவின் முத்தவள்ளி அவர்களுக்கு நமது பள்ளியினுடைய இமாம் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கண்ணியப்படுத்துவார்கள். அல்லாஹ் அக்பர். இந்த நிகழ்வு இவ்வளவு சிறப்பாக நடக்க காரணமாக இருந்த பாண்டியன் நகர் மஸ்ஜித் சேவைக்குழுவுடைய ஒருங்கிணைப்பாளர் ஃபாரூக் பாய் அவர்களுக்கு நமது பள்ளியினுடைய ராஜாபாய் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கண்ணியப்படுத்துவார்கள். அல்லாஹ் அக்பர்.
வரதட்சணை ஒழிப்பு குறித்து சிறப்பான பயான அல் நூர்ஜஹான் பள்ளிவாசல்ல நடத்தின நமது பிஎன் ரோடு மேட்டுப்பாளைய பள்ளியைச் சார்ந்த நிர்வாக பெருமக்களுடைய ரியாசுதீன் அவர்களுக்கு நூர்ஜஹான் மஜீதினுடைய நிர்வாகி மைதீன் அவர்கள் கொண்டாடை போத்தி துவா செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.